சோயாவை முதல்ல ஒரு டைம் பச்சை தண்ணியில் கழுவிக்கலாம். கழுவி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி லைட்டாக சூடேறினதுக்கப்புறமா இந்த சோயாவை நம்ம தண்ணியில் போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும். நல்லா இந்த மாதிரி சைஸ் டபுளாக வந்துடும். மூணு நிமிஷம் கொதிச்சாலே போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த சோயாவில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டரை நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம இதில் இருக்க எக்ஸஸ் வாட்டர்லாம் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தூளுப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை ஜூஸ் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பேஸ்ட்டு மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சோயாவை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் வெளியவே ஊற வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அரை மணி நேரம் ஊறட்டும். அப்படியே மூடி போட்டு விட்டுறலாம். அரை மணி நேரம் கழித்து எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து கலர் வர வரைக்கும் இந்த மாதிரி கரண்டியை வச்சு கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக சோயா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். சுவையான காரசாரமான சோயா சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.